அதை முழுமையாக முடித்து மக்கள் பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாண்பு முதலமைச்சருடைய அறிவுரை ஏற்று செம்மொழி மொகா பார்வையிடப்பட்டது நம்முடைய ஆணையர் அவர்கள் இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தொகையை தாண்டி ஐம்பது கோடிக்கு மேலாக செலவு செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் அவருடைய அனுமதியை பெற்று அதை விரைவில் அந்த நிதி அவர்களுக்கு தந்து இந்த பணியை முடிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கிறது எடுப்பதற்காக அதை பார்ப்பதற்காக தான் இங்கே வந்திருக்கிறோம் அடுத்தது ஆர்எஸ்புரம் மாதிரி பள்ளியில் ரெண்டு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட மாணவர் விடுதி மற்றும் ஒன்று புள்ளி ஒன்பதாறு கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட வகுப்பு வகுப்பறைகள் இரண்டையும் திறந்து வைத்துவிட்டு ஆரஸ்புரம் பகுதியில் சர்வதேச தரத்துடன் அமைக்கப்படும் ஹாக்கி மைதானத்தை பார்வையிட்டு அதையும் எந்த பணியும் விரைவிலே முடிப்பதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்காகவும் கவுண்டம்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட வரும் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை விரைந்து முடிப்பதற்காக அதை ஆய்வு செய்து விரைந்து முடிக்கவும் அதேபோல் கவுண்டம்பாளையம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட ஒரு குப்பை மாற்று நிலை நிலையத்தினை ஆய்வு மேற்கொள்ளுதல் என்று அந்த பணியையும் உக்கடம் பேருந்து நிலையத்தில் இருபத்தொன்னு புள்ளி ஐம்பத்தஞ்சு அஞ்சு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் நவீன முறையில் புதுப்பிக்கும் பணி தொகு துவக்கப்படவும் பாலக்காட்டு சாலை போத்தனூர் ரயில் நிலையம் அருகில் கோயம்புத்தூர் மாநகராட்சிக்கான குறிச்சி குனியமுத்தூர் குடிநீர் திட்டம் பாதாளசாகர திட்ட பணிகளை ஆய்வு செய்யவும் வெள்ளனூர் ஊரகடங்கு வளாகத்தில் அறுபத்தொம்போது புள்ளி ரெண்டு சைவர கோடி மதிப்பீட்டில் இயற்கை எரிவாயு மையம் பயோகேஸ் பிளான்ட் அமைக்கும் பணி துவக்கி இந்த பணிக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கிறோம் தொடர்ந்து இந்த பணிகளை மேற்கொண்டு சட்டமன்றத்தில் அறிவித்ததும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து அறிவித்த பணிகளை விரைந்து முடிப்பதற்காக எங்களுடைய துறையினுடைய அதிகாரிகள் அனைவரும் இங்கு வந்திருக்கிறார்கள் எனவே மாவட்ட ஆட்சியரோடு எங்கள் துறையினுடைய மூத்த அதிகாரிகளோடு இதை ஆய்வு செய்து விரைந்து முடிப்பதற்குரிய நடவடிக்கை எடுப்போம் அதுக்காக தான் வந்திருக்கோம் இந்த கோவை மாநகராட்சி வெள்ளலூர் பகுதியில் இருக்கிற குப்பை கிடங்கு வந்து பல்வேறு பிரச்சனைகள் உண்டாக்கு என்ன மாதிரி நடவடிக்கை என்ன இப்போ சொல்லுங்கள் நீங்கள் என்ன என்ன செய்யலாம் அதிகமாக நிலத்தடிங் பண்ணி அதுதான் எழுபது கோடி செலவில் இப்போ பயோமைனிங் பண்ணி அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நடவடிக்கை இன்றைக்கி தோக்குறோம் அந்த வேலைய அறுபத்தொம்போது புள்ளி ரெண்டு சைவம் கோடி மதிப்பீட்டில் அந்த வேலையை முடிக்கிறோம் அதோடலாம் கோயம்புத்தூரில் வேஸ்ட் எனர்ஜி என்ற திட்டத்தையும் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் அதையும் துவங்க இருக்கிறோம் பிளாஸ்டிக் கழிவுகளை எடுத்து அதை மின்சாரமாக மாற்றி மக்களுக்கு கொடுக்குற அந்த பணியை எடுத்து இருக்கிறோம் மீதம் இருக்கிற குப்பையில் மக்கும் குப்பைகளை எல்லாம் உரமாக்கி கொடுக்குற திட்டத்தையும் இந்த கோவை மதுரை சென்னை சென்னையில் ஆரம்பித்து விட்டோம் அடுத்து கோவை மதுரையில் ஆரம்பிக்கக்கூடிய நடவடிக்கை இருக்குது யூஜிடி யூஜிடி வந்து நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எவ்வளோ திட்டம் சார் முடிச்சு முடிவு மட்டும் இந்த மாதத்தில் முடிச்சிடல சார் பார்த்தீங்களா அடுத்த ஒரு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துல குறித்து குனியமுத்தூர் இப்போ முடிஞ்சதுனால அந்த பாக்கி ஆறு மாதம் சார் அது கொஞ்சம் லேட்டாகும் ஏன்னா ரோடு போடுறது மாதிரி கட்டடம் கட்டுறது மாதிரி இல்லை ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சாயில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு திரும்ப வேண்டி இருக்குது எல்லா போட்ட ஒரு பாட்டு ரோடு போட்ட ஒரு பாடு வீடு கனெக்ஷன் கொடுக்கறதுல பல்வேறு தலை தடங்கள் வரும் ஒருத்தர் வாங்குவார் நூறு ஊடு தள்ளி ஒருத்தர் வாங்குவார் அதனால் அது கொஞ்சம் லேட்டாகும் ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கிறதுக்குள்ள வேலையை பார்த்தோம் டாக்ஸ் அதிகமாக சொல்லுங்கள் யார் சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் எல்லாரும் இப்படி பத்திரிக்கை முன்னால் டாக்ஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொல்ல தவிர யாருக்கு என்ன கூட இருக்குது ஏதாவது தப்பு பண்ணியிருக்காங்கன்னு உரிய முறைப்படி சொன்னால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கோம் சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டது மற்ற மாநிலங்களை காட்டிலும் அருகில் இருக்கிற கேரளா மகாராஷ்டிரா மாநிலம் ஆந்திரா போன்ற மாநிலங்களை காட்டிலும் அவங்க வந்து இப்போ மகாராஷ்ட்ராலாம் பதினாலாயிரம் போட்டால் நம்ம ரெண்டாயிரம் போட்டுருக்கோம் சட்டமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றி இது ஒவ்வொரு தடவையும் டேக்ஸ் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக அறுநூறு சதுரடிக்கு கீழே எந்த டேக்ஸ் மாற்றமும் கிடையாது அது ஏழைகள் இருக்கிற இடம் அறுநூறு டு தொள்ளாயிரத்துக்கு ஒரு டேக்ஸ் ஒரு டொண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்கிற முறையில் அந்த ஸ்லாப் சிஸ்டம் போட்டு தான் கொடுத்தோம் அதே முதலமைச்சர் என்ன சொல்லிட்டாரு இந்த ஒரு தடவை ஏற்றிட்டீங்க இனிமேல் ஏற்றாதீங்க பின்னால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் குப்பை வரியோ டேக்ஸ் பிரச்சனையோ ஏற்கனவே போடப்பட்டதை தவிர கூடுதலாக வருவதற்கு வாய்ப்பே கிடையாது இன்னொன்று ஏற்கனவே போடப்பட்ட வரி குறைவாக இருக்குமானால் இன்னும் சொல்கிறேன் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் நீங்கள் ஆயிரத்தி இரநூறு சதுரடி பில்டிங் கட்டிட்டு பாக்கி இருக்கிற இடங்களுக்கு வரி போடாமல் விட்டுருக்கிற இடம் அது மாதிரி இருக்கிற இடங்களை கண்டறிந்து அதை ட்ரோன் சர்வே மூலம் எடுத்து அதையும் தலைவர் ட்ரோன் சர்வே எடுக்கக்கூடாதுன்னு முதலமைச்சர் சொல்லிட்டாங்க அதனால் வரிலாம் எங்கேயும் இடத்துல நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா அதை திருத்திக்குவாங்க